Kannedhirey Thondrinal.
இன்னும் உங்களுக்கு சந்தேகமா இருந்தா வீடியோ எடுத்து உங்களுக்கு லைவா அனுப்புறேன். கொஞ்சம் இருங்க. என்ன ருத்ரா மேடம், உங்க வீட்டுல வேலை பார்த்தவள நான் எதுவும் பண்ணலன்னு இப்போ அதை நம்புறீங்களா?
நீ அவளை எதுவும் பண்ணலங்கிறது நல்லதுதான். ஆனா என்ன காரணத்துக்காக இப்ப அவளை வீடியோ எடுத்த?
<laughs> இதான் ருத்ரான்றது. பாயிண்ட புடிச்சிங்க பாத்தீங்களா? காரணம் இல்லாம காரியம் கிடையாது மேடம். இதுதான் இந்த உலகத்துல மாறாத உண்மை. நீங்க அவளை வீட்டை விட்டு துரத்தினாலும் அவ உங்க மேல இருக்கிற விசுவாசத்தினால உங்க பொண்ணு அனிதா மேல இருந்த கேஸ வாபஸ் வாங்க வச்சது மட்டும் இல்லாம என் பையனையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா. அவளை எப்படி சும்மா விட முடியும்? நீங்களே சொல்லுங்க.
ஒரு அப்பாவி ஏழை பையனை கொலை செய்ய பார்த்த ஒரு கொலைகாரனை அவ போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா. அதுல என்னடா தப்பு இருக்கு?
உங்களை பொறுத்த வரைக்கும் அவ பண்ணது சரிதான். ஆனா அதனால பாதிக்கப்பட்டது என் பையனாச்சே. அதை எப்படி என்னால சரின்னு ஏத்துக்க முடியும்? ருத்ரா மேடம், அவ பெரிய தப்பு பண்ணிருக்கா. அதுக்கான தண்டனையை நான் அவளுக்கு கொடுத்தே ஆகணும். அது எந்த மாதிரி தண்டனைன்னு நான் இன்னும் முடிவு பண்ணல. அதை நான் முடிவு பண்றதுக்குள்ள உங்களால முடிஞ்சா அவளை காப்பாத்திக்கிங்க.
ஏய் சிவா, இவன் என்ன சொன்னான்னு கேட்டல்ல? நாம சக்தியை காப்பாத்தி ஆகணும். அப்படி இல்லனா அந்த கொலைகாரன் அவன் சொன்ன மாதிரி ஏதாவது பண்ணிடுவான்.
நம்ம கூடிய சீக்கிரமே சக்தியை காப்பாத்திடலாம் அத்தை. நீங்க இந்த போட்டோ காட்டுங்களேன். அத்தை, இது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் உடனே கிளம்புறேன்.
டேட், அவ போயிட்டு இருக்கா டேட்.
போகட்டும் விட்றா. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்ல தானே வேலை பார்த்துட்டு இருக்கா, அங்கேயே பத்திரமா இருக்கட்டும். இப்போ ஒரு கூண்டு பறவைடா, நம்ம கண் பார்வையில அங்கேயே இருக்கட்டும். இவளை அடிக்க நினைச்சா ருத்ராவுக்கு வலிக்கும்னு இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, அது போதும். இவளை வச்சு அந்த ருத்ராவை நான் எப்படி உண்டு இல்லைன்னு பண்றேன்னு மட்டும் பாரு.
நீ தனியா சமையல் பண்றியா? எனக்கு ரொம்ப நல்லது. நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை கலந்து உன்னை எப்படி கொல்றதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் சிரமமே இல்லாம தனி சமையலை பண்ணி என் வேலையை ஈஸியாக்கிட்டேன். நேற்று நைட்டே உன் கதையை முடிச்சிருப்போம். முதலாளி வந்து உன்னை காப்பாத்திட்டாரு. ஆனா இப்ப நீ தப்பிக்கவே முடியாது சத்தி. சத்தி, சத்தி,
என்னன்னு ஏதோ அவசரமா வந்த மாதிரி தெரியுது.
அவசரமா வந்திருக்குன்னு சொல்றதை விட பதறி போய் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையம்மா?
என்ன கேள்விப்பட்டீங்க?
நேத்து நைட்டு 3 பேர் யாரோ உன்னை கொலை பண்ண வந்தாங்களாமே. அம்மா, முதலாளி வந்து இந்த விஷயத்த சொன்னதும் நான் அப்படியே பதறி போயிட்டேம்மா. ஏமா, யாருமா அவங்க? ஆளுங்களை உனக்கு அடையாளம் தெரியுமாம்மா?
அவங்க முகத்தை மறைச்சு முகமூடி போட்டு வந்தாங்க, அதனால அடையாளம் பார்க்க முடியல.
படுபாவி பசங்க, என்ன துணிச்சல் இருந்தா நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்து உன்னையே கொலை செய்ய பார்த்திருப்பாங்க. உன் முகத்தை பார்த்தா படம் எடுத்து நிக்கிற பாம்பு கூட பாவம் பார்த்து அப்படியே போயிடுமேம்மா. உன்னை போய் கொலை பண்ண வந்திருக்கானுங்களாம்மா.
அந்த நேரத்துல நான் இருந்திருக்கணும். அந்த 3 பேரு கழுத்தையும் திருவி உன் காலடியில போட்டிருப்போமா. இங்க பாருமா சக்தி, இனிமேல் என்ன பண்றேன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவங்கள கவனமா நோட்டமிடணும், ஓகேவா? என்னம்மா என்ன சந்தேகமா பாக்குற?
ஒன்னும் இல்லைண்ண.
அதுல உனக்கு சந்தேகப்படுற மாதிரி யாராவது இருந்தா உடனே என்கிட்ட சொல்லுமா. அவனை புடிச்சு நான் வாங்குற வாங்கல உன்னை ஏன் கொலை செய்ய வந்தான்னு எல்லா தகவலையும் அவன் கக்கிடுவாமா, சரிதானே?
சரிங்க அண்ணா. எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டதும் உங்க சொந்த தங்கச்சிக்கே ஒரு பாதிப்பு ஏற்பட்ட மாதிரி துடிக்கிறீங்களே, ரொம்ப நன்றிங்க அண்ணா. நம்ம முதலாளி ஐயாவும் நீங்களும் என் பக்கத்துல இருக்கிறப்ப என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாத நம்பிக்கையும் துணிச்சலும் எனக்கு வந்துருச்சுன்னு.
சத்தி, நீ இதுக்கு மேல எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு பாதுகாப்பா உங்க அண்ணன் அங்க இருக்கேன், தைரியமா இருமா.
ஐயோ, கடுகு எடுத்துட்டு வர மறந்துட்டேனே.
ஏண்டா சக்தி சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை கலக்க சொல்லி சதீஷ் கிட்ட விஷப்பாட்டில் கொடுத்துட்டு வந்தோமே, சரியா செஞ்சிருவானா அந்த வேலையை?
அண்ணே, சக்தி மேலே எவ்வளோ கோபமாக இருக்கீங்களோ அதே அளவுக்கு அவனுக்கும் அவன் மேலே கோபம் இருக்கு. அதனால விஷத்தை நிச்சயமாக கலந்துருவானே.
அதுக்கு இல்ல, நேத்து நைட்டு தான் நாம 3 பேரும் சக்தியை கொல்ல போனோம். போன இடத்துல பூமிநாதன் உள்ள புகுந்து நம்மளை அடிச்சு துரத்திட்டான்.
இப்ப பூமிநாதனும் சக்தியும் ரொம்ப எச்சரிக்கையா இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில விஷத்தை கலக்க முடியுமான்னு தான் நான் யோசிக்கிறேன்.
அண்ணே, அவன் அந்த ரெஸ்டாரண்ட்லேயே இருந்து பழகப்பட்டவனே. பெருச்சாலி மாதிரி ஏதாவது ஒரு பக்கம் தொலை போட்டுட்டு போயாவது சக்தி சாப்பாட்டில் விஷத்தை கலந்துருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கலந்தா சந்தோஷம்தான். ஆனா அப்படி பண்றப்ப மாட்டிக்கிட்டா தான் பிரச்சனை. டேய், சதீஷ் தாண்டா ஃபோன் பண்றான்.
டக்குன்னு அட்டன் பண்ணி பேசுனேன்.
சொல்லு சதீஷ், என்னாச்சு?
அண்ணே, சக்சஸ்.
அப்படின்னா சக்தி செத்துட்டாளா?
இல்லண்ணே, இப்பதான் விஷம் கலந்துருக்கேன்.
ஏய், சக்தி செத்தாதான் சக்சஸ். அது வரைக்கும் அந்த வார்த்தையை நாம சொல்லக்கூடாத. அவ சாவு தான் எனக்கு சந்தோஷமே.
உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான்.
சரி சரி, வேலை முடிஞ்சதேன்னு அசால்ட்டா இருக்காத. இப்பதான் நீ கவனமா இருக்கணும். யாருக்கும் உன் மேல சந்தேகம் வந்துடாம எப்பவும் போல சகஜமா நடந்துக்க, சரியா?
சரிண்ணே, அதெல்லாம் நான் பக்காவா பார்த்து நடந்துக்கிறேண்ணே.
இங்க பார், அவ அந்த சாப்பாடை சாப்பிட்டு செத்ததும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணி தகவல் சொல்லு.
சரிங்கண்ணே.
சக்தி, உனக்கு முடிவு நெருங்கிடுச்சு. இப்பவே உன் சாவுக்கான நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. நான் நிமிஷத்தை எண்ணிக்கிட்டு இருக்கேன். உன் சாவு தான் என் மக அனிதாவுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா கலக்கி ஊத்தி சாப்பிடு. இன்னைக்கு நீ டெட் பாடி தான்.
ஐயோ, சரியான நேரத்துல முதல்ல வந்துட்டாரு.
சக்தி,
ஐயா வாங்க ஐயா.
என்னம்மா இது? நீ நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடாம நீ ஏதோ தனியா சமைச்சு சாப்பிடுற மாதிரி தெரியுது.
ஆமாங்க ஐயா, நான் எனக்கு தனியாவே சமைச்சுக்கிட்டேன்.
ஏம்மா, உன் சமையல் பிடிச்சி போய் நிறைய கஸ்டமர்ஸ் குடும்பம் குடும்பமா நம்ம ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட்றாங்க. அதே சாப்பாட்டை தானே நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க. அதையே நீயும் சாப்பிடலாமே. அப்புறம் எதுக்குமா உனக்காக தனியா சமைச்சுக்கிற?
என்னதான் நான் சமைச்சதா இருந்தாலும் அதெல்லாம் விலை உயர்ந்த சாப்பாடுங்க ஐயா. சாப்பிட வந்தவங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக நிறைய பொருள் எல்லாம் சேர்த்து நிறைய செலவு பண்ணி சமைக்கிறது. அப்படி ஒரு சாப்பாட்டு ருசிக்கு ஏன் நாக்கு பழக்கப்படக்கூடாதுங்க ஐயா. என்னைக்கும் நிரந்தரமா கிடைக்கிறது இப்ப நான் சமைச்சிருக்கிற இந்த எளிமையான சாப்பாடு தான். இந்த மாதிரி எடுத்து வச்சு தரையில வச்சு சாப்பிடுறது தான் எனக்கு பிடிக்கும். அதனாலதான்.
இப்ப நீ சொன்னதை கேட்ட உடனே எனக்கும் இந்த எளிமையான சாப்பாட்டை ஒரு புடி பிடிக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
ஐயோ ஐயா, ஐயோ என்னங்கய்யா நீங்க போய் தரையில உட்கார்றீங்க, அதுவும் இந்த சாப்பாடு சாப்பிடுறீங்க?
இங்க பாருமா, உன் கை பக்குவத்துக்கு நீ எவ்வளவு சிம்பிளா சமைச்சாலும் அது சூப்பரா தான் இருக்கும்.
ஐயா
இந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்டே தீருவேன். உன்னால அதை தடுக்கவே முடியாது.
ஐயா ஐயா, இந்த சாப்பாடை சாப்பிடாதீங்க ஐயா.
ஏன் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற?
இந்த சாப்பாட்டை நான் கை வச்சு பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு நான் வேற பிளேட் எடுத்துட்டு வந்து சாப்பாடு போடுறேன். இது வேண்டாங்க ஐயா.
என் பொண்ணு என் பக்கத்துல இருந்து இப்படி சாப்பாட்டுல அவ கைப்பட்டிருந்தா அத நான் பிரசாதமா நினைச்சு சாப்பிட்டிருப்பேன். அந்த மாதிரி தான்மா இந்த சாப்பாட்டை நான் பாக்குறேன். ஏம்மா, என் மக கைப்பட்ட சாப்பாட்டை நான் சாப்பிட்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த தட்டை விடாம இப்படி பிடிச்சிக்கிட்டே இருந்தா எப்படிம்மா? இங்க பாருமா, எனக்கு வயிறு பசிக்குது, சாப்பாடை கொடு.
ஐயோ, விஷம் கலந்த சாப்பாடை நீங்க சாப்பிட வேணாம்னு சொன்ன நாம மாட்டிப்போம். என்ன பண்றது இப்ப? ஐயா, ஐயோ
சாம்பார் ரொம்ப டேஸ்டா இருக்கு சக்தி. இதுதான் எளிமையான சாப்பாடுன்னு சொன்னியா? நீ ரெஸ்டாரண்ட்ல வைக்கிற சாம்பார் சூப்பர்னா இது சூப்பரோ சூப்பர் சாம்பார்மா.
ஐயோ, விஷம் கலந்த சாப்பாடு சூப்பர்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஐயோ வேணாம் முதலாளி, வேணாம். இப்ப என்ன பண்றது தெரியல, ஏதாவது ஒண்ணு பண்ணும்.
சாம்பார் ஊத்துமா.
அண்ணா, சதீஷ் தான் லைன்ல வரான், பேசுங்க.
ஏய், அவன் உனக்கு தானே ஃபோன் பண்ணியிருக்கான், நீயே பேசு. ஆனால் லவுட் ஸ்பீக்கரில் போடு.
சொல்லு சதீஷ், விஷம் மேட்ரு என்னாச்சு? சக்தி செத்துட்டாளா?
அங்கதான் தப்பு பெருசா நடந்து போச்சு.
சதீஷ், நான் மாரி பக்கத்தில் தான் இருக்கேன், என்னன்னு தெளிவா சொல்லு.
அண்ணே, நான் சக்திக்கு தான் விஷம் வச்சிருந்தேன். எதிர்பார்க்காத நேரத்துல பூமிநாதன் சார் வந்து, சக்தி உன் தனி சமையல நான் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டு வாங்கிட்டு வரேன். சாப்பிட வேணான்னு போய் என்னால சொல்லக்கூட முடியலண்ணே. ஆனா எனக்கு பயமா இருக்கு, நான் எங்கன்னா கண்காணாத இடத்துக்கு போயிட போறேன்.
டேய் டேய், இந்த மாதிரி நேரத்துல தான் நீ நடந்துக்கிற விதத்தை வச்சு நீ எப்படிப்பட்ட ஆளுங்கிறது முடிவாகும். நீ ஜெயிக்க போறவனா இல்ல தோக்க போறவனா சொல்லு.
ஜெயிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், அதனாலதான் சக்திக்கு விஷம் வச்சேன். அண்ணா, எனக்கு கோவம் சக்தி மேலதானே, எங்க ஓனர் பூமிநாதன் சார் மேல இல்ல. அண்ணா, என் வாழ்க்கையில இப்ப நல்லா இருக்குன்னா அதுக்கு பூமிநாதன் சார் தானே காரணம். அவர் எனக்கு சாமி மாறின.
அப்படிப்பட்டவர் சக்தி சாப்பிட வேண்டிய விஷ சாப்பாடை அவரு சாப்பிட்டுட்டு இருக்காருண்ணே. ஆனா எனக்கு கை காலெல்லாம் உதறலாம் இருக்குண்ணே.
ஏய், பயப்படாம தைரியமா இரு, பாத்துக்கலாம்.
என்னத்தை நான் பாத்துக்கிறது? நான் இங்கேருந்து கிளம்ப போறேன்.
ஏய், முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத. இந்த மாதிரி நேரத்துல நீ கிளம்பி ஓடனா சாப்பாட்டுல நீ தான் விஷத்தை வச்சேன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற கதையாயிடும். அப்புறம் நீ எங்க இருந்தாலும் போலீஸ் உன்னை கொத்தா பிடிச்சி தூக்கிடுவாங்கடா.
ஐயோ, அப்ப நான் போலீஸ்ல மாட்டிப்பனா?
அங்கிருந்து ஓடினாதான் மாட்டுவேன். உனக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
என்னன்னு சொல்லுங்கண்ணே, நான் கேட்டு அதப்படி நடந்துக்கிறேன்னு.
இது வரைக்கும் எப்படி யாருக்கும் உன் மேல சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கிட்டியோ அதே மாதிரி இப்பவும் உன் மேல சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கோ. பாபநாசம் படம் பாத்தியா?
ஆ, பார்த்தனே பார்த்தனே.
அதுல எப்படி ஒருத்தனை கொன்னதுக்காக கமல் சார் அந்த கொலைய மறைச்சாரோ அதே மாதிரி நீயும் நடந்துக்கோ.
அண்ணே, அவரு கமல்ண்ணே.
ஏய், அது எனக்கும் தெரியும். இங்க பார், நீ தப்பிக்கிறதுக்கு இன்னும் ஈஸியான வழி இருக்கு. அதுதான் சக்தி.
அண்ணே, எனக்கு புரியலண்ணே.
நீ இப்ப ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போய் வழக்கம் போல வேலையை பாரு. பூமிநாதன் மயங்கிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போ. கூடவே இருந்து பாத்துக்கோ. ஒருவேளை பிரச்சனை பெருசாகி போலீஸ் வந்தா சக்தி தான் பூமிநாதனோட சொத்துக்கு ஆசைப்பட்டு அவருக்கு விஷம் வச்சுட்டான்னு சொல்லு. போலீஸ நம்ப வைக்கிற வேலைய நான் பாத்துக்கிறேன். சரியா?
சரிங்கண்ணே.
சரி, முதல்ல பாத்ரூம் போய் முகத்தை நல்லா கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷா. சாப்பாட்டுல விஷத்தை நீ கலக்கல, சக்தி தான் கலந்தான்னு உன் மனசுக்குள்ள நீயே சொல்லிக்க. பயம் தன்னால போயிடும். அதுக்கப்புறம் நான் உனக்கு சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ண.
சரிங்கண்ணே, நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ணாலும் கடைசி நேரத்துல அந்த சக்தி தப்பிச்சிடுறாளே. ஆனா இந்த பூமிநாதன் விஷயத்துல அவளை தப்பிக்கவே விடக்கூடாது. அந்த கொலைப்பழிய அவ மேல தூக்கி போட்டு ஜெயிலுக்குள்ள தள்ளணும். அதுதான் என் பொண்ணு அனிதாவுக்கு நான் பண்ற பிரதி உபகாரமா இருக்கும்.
இங்க பாருமா சக்தி, இனிமே நான் டெய்லி உன் கூட தான் உட்காந்து சாப்பிடுவேம்மா.
ம்,
அதனால இனிமே எனக்கும் சேர்த்து சமைச்சிடணும். என்ன?
சரிங்கய்யா, அப்படியே பண்ணிடுறேன்.
சாம்பார் இன்னும் கொஞ்சம் ஊத்துமா.
ம்.
ஐயா, ஐயா, என்னாச்சுங்க ஐயா? ஐயா, ஒண்ணும் இல்லைங்க ஐயா. ஐயா, ஐயா, என்னாச்சுங்க ஐயா? ஐயா, ஐயா.